தமிழகத்தில் அடுத்த பாஜக தலைவர் யார் என்ற கேள்வி சமீப காலமாக பேசுபொருளாகி உள்ளது. ஏற்கனவே பல சீனியர்கள் இந்த ரேஸில் இருந்த நிலையில் பிஜேபியின் அடுத்த மாநில தலைவராக தேர்ந்தெடுக்க நயினார் நாகேந்திரனுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ரேஸில் மேலும் ஒருவர் தற்போது இணைந்துள்ளதாக பரபரப்பு செய்தி வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதில் பாஜக மேலிடம் தீவிரம் காட்டி வருகிறது. அப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு அண்ணாமலை சரிபட்டு வரமாட்டார் என்பதால் தலைவரை மாற்றும் நோக்கத்தில் பாஜக மேலிடம் உள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தமிழ்நாடு பாஜக தலைவருக்கான ரேஸ் தொடங்கியுள்ளது. அந்த ரேஸில் பாஜக மூத்த தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் இருந்தனர். அவர்கள் எல்லோருமே அவர்களிடம் உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி மேலிடத்தில் பேசி வந்தனர். ஆனால் தலைவராவதற்கான அதிகமான வாய்ப்பு முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த நயினார் நாகேந்திரனுக்கே உள்ளதாக கூறப்பட்டது. ஏனென்றால் டெல்டா பகுதியில் வாக்கு வங்கியை அதிகரிக்கும் வகையில் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை தலைவராக்கலாம் என்று பாஜக மேலிடம் கருதியது. அதற்கு ஏற்றாற்போல் தனக்கே தலைவர் பதவி கிடைக்கும் என நயினார் நாகேந்திரனும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். மேலும் அதிமுகவுடன் நயினார் நாகேந்திரன் நெருக்கமாக இருப்பதால் கூட்டணி அமைப்பதற்கு சாதகமான சூழல் ஏற்படும் என்ற கோணத்திலும் பாஜக மேலிடம் யோசிக்கிறது. இந்த நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தலைவர் பதவியில் இருக்கும் அண்ணாமலையின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ளதால் வேறு தலைவரை நியமிக்க பாஜக முயற்சித்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் டெல்லி சென்ற அண்ணாமலையிடமும் பாஜக தலைமை பரிந்துரைகளை கேட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அண்ணாமலைக்கு நெருக்கமாக உள்ள கருப்பு முருகானந்தத்தின் பெயரை அவர் பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. கருப்பு முருகானந்தமும் அண்ணாமலையுடன் டெல்லி சென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. நயினார் நாகேந்திரனை போல் கருப்பு முருகானந்தமும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் டெல்டா பகுதியில் வாக்குகளை பெறும் வகையில் அவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் கருப்பு முருகானந்தத்தின் மீது முப்பதிற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதால் அதனால் அவரை மாநில தலைவராக நியமித்தால் சரியாக வருமா என்ற கேள்வியும் பாஜக தலைமையிடம் எழுந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் வரும் ஒன்பதாம் தேதி தமிழக பாஜக தலைவரை இறுதி செய்யும் வகையில் டெல்லியில் முக்கிய கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் ஒன்பதாம் தேதியே தமிழக பாஜகவின் புதிய தலைவர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ரேஸில் யார் ஜெயிக்கிறார்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம்.